போங்கப்பா, அரசருக்கே விளங்கி விட்டது, இடையில் நீர் என்ன? நான் ரொம்ப கஷ்டப்படுகிறேன், இடையில் இவர் வேறு கேள்விகள் கேட்கிறார்.
உமது பாட்டில் பிழை இருக்கிறது.
இருந்தாலும் என்ன, எதற்கு சொல்கிறேன்? பரிசு இல்லையா? எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதற்கு தகுந்தபடி பரிசில் குறைத்துக் கொள்ளுங்களேன்.
தருமியே, சரியான பாட்டிற்கு எமது மன்னவர் பரிசளிக்கிறார் என்றால் அதை பார்த்து சந்தோஷப்படும் முதல் மனிதன் நான் தான். ஆனால் அதே சமயத்தில் இறையனாரும் எம்பெருமான் முருகவேளும் அகத்தியரும் கட்டிக்காத்த தமிழ் சங்கத்திலே பிழையான ஒரு பாட்டிற்கு பாண்டியன் பரிசளிக்கிறார் என்றால் அதைக் கண்டு வருத்தப்படுபவனும் அடியேன் தான்.
ஓஹோ, இங்க எல்லாமே நீர்தானா? கொங்குதேர் வாழ்க்கை நல்ல பாட்டுங்க இது.
வேடிக்கைக்கு இது இடமல்ல.
சரிதான்.
விளக்கம் கூறி வெகுமதியை தாம் பெற்றுச் செல்லலாம்.
பெரியவரே, என்னையா விளக்கம் விளக்கம்னுட்டு விஷயம் தெரியாம ஏன் உயிரை வாங்குறீங்க?
உயர்வான தமிழ் பாட்டின் உயிரை நீர் வாங்க வேண்டாம் என்று உமக்கு நானும் எச்சரிக்கை செய்கிறேன்.
இதுக்குதான் சொல்றது, புதுசா பாட்டு எழுதுறத நம்பி.